நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே 15, 2025 கன்னி ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாளாக இருக்க போகிறது. இதுவரை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருந்த ராகு பயிற்சியின் மூலமாக அவர் கும்பத்துக்கு போக போகிறார். சரிங்களா? 7ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதும் சனி பகவான் கூடியிருந்தாலும் மிகப்பெரிய கெடுதல்கள் இல்லாத ஒரு நாளாக இருக்கும். குறிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவி இடையே மிகப்பெரிய சண்டை சச்சரவுகள் ஏற்படணும் அப்படிங்கிறது கோச்சார ரீதியான விதி. சரிங்களா? அதனால் யாரோ ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் உச்சமாக இருந்தாலுமே சனியோடு சேர்ந்திருக்கும் பொழுது சுக்கிரன் அப்படிங்கிறது தாம்பத்தியம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய மறைமுக அமைப்புகள், அந்தரங்க விஷயங்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் சனி பகவானோடு சேரும்போது ஆரோக்கிய ரீதியாக அது சம்மந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏராளமாக இருக்கிறது. ஸோ அதனால் ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க. குறிப்பாக கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள், அதாவது கருத்து வேற்றுமைகளை பெரிதுபடுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து செல்வது அப்படிங்கிறது இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். கன்னிராசிக்கு அதே நேரத்தில் தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? சிறப்பாக போகும். அதாவது வேலையில் மிகப்பெரிய கஷ்டமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டு நமக்கு நெகட்டிவாக தவறாக ஏதாவது நடந்துருமான்னு பயந்துட்டுருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும். உங்களுக்கு சில மாற்றங்களுமே ஏற்படும். அந்த மாற்றத்தின் மூலமாக நிறைய நல்ல பலன்கள் கண்டிப்பாக ஏற்பட போகிறது. சரிங்களா? வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய வழியை தேடிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல வழி இனிமேல் கிடைக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய நிறைய நல்ல நண்பர்கள், சூழ்நிலைகள் எல்லாமே படிப்படியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு, ஓகேங்களா, ராசிக்கு 11ஆம் அதிபதி நீச்சமாக இருக்கிறோம், அங்கேயே செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமான சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கை.